புதுசா வந்திருக்க கலர் நல்லா இருக்குல்ல சார் புதுசா வந்திருக்க கலர் தான் எது இந்த லோஹிப் கட்டிட்டு ஜாக்கெட்ல ஜன்னல் வச்சிருப்பாளே அந்த பொண்ணு சொல்றியா ஜாக்கெட்ல ஜன்னல் வச்சிருப்பாளா நான் புதுசா வந்திருக்க பல்லவன் பஸ்ஸ சொன்ன சார் ஏன் சார் உங்க கவனம் எப்ப பார்த்தாலும் அதுலயே இருக்கு ஏயா ஊருதான் சொன்ன உடனே உங்களுக்கு எல்லாம் நாக்குல தண்ணி ஓடுதே சாப்பிட்டு பார்த்தா எனக்கு எப்படி இருக்கும் சரி அதை விடுங்க சார் நம்ம ரூட்ல வரப்போற பொண்ணுங்க நம்ம லெவலுக்கு அழகா இருப்பாங்களா நம்ம லெவல்னா நீங்க என்ன மண்மத நாயத்துக்கு மச்சா நினைப்பா எனக்கு என்ன சார் குற கருப்பா இருந்தாலும் நல்லா நடுநடுன்னு வயரமா இருக்கேன்ல சார் நடுநடுன்னு வயரமா இருந்தாலும் கருகருன்னு கருப்பா இருக்கேன் நீ சரி அழகு விடுங்க சார்

சா, வேலைக்கு போனோம் வண்டி நாயுடு இவளுக்கு வயசு பதினஞ்சு பதினாறு இல்ல

ஏற போறது நாயில் எங்க சாந்தியக்கா சாந்தியக்காவா யாராது அது பாருங்க அரக்க பறக்க ஓடி வராங்களே அவங்கதான் எங்க சாந்தியக்கா உன் மக்கு மூஞ்சிக்கு எங்க அக்காவை பார்த்து சைட்டு கேட்டு அடிச்ச அப்புறம் ஆலோசி நான் நடிப்பேன்

அவ்வளவு தானே அதுக்காக நீ அழுது என்னை அழவச்சு நாலு பேரு கடவுள என்னை இப்படிலாம் அசிங்கப்படுத்தலாம் என்ன அர்த்தம் நீ டிக்கெட்டே வாங்க வேண்டாம் தயவு செய்து உட்கார்ந்து டிக்கெட் லிஸ்ட்டாவே டிராவல் பண்ணு நான் கை கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன் என்ன விட்டுடுமா பாலோமே ஆமா

என்ன அளவுக்கு மேலே டிக்கெட் வச்சிருக்க ஓ நீ டிக்கெட் நீக்கலங்கிறது எனக்கு தெரியும் ஆனா நான் பாக்குறேன்னு யாருக்குமே தெரியாது ஆனா மேல ஏறதுல இருந்து உன்னையே தான் பாத்துக்க நீ டிக்கெட் வாங்காததுக்கு விசேஷமான காரணம் ஏதாவது உண்டா

உன் கடமையை செய்ய மறந்திருக்க காரணம் உனக்கு இளம ஊஞ்சலாடு இந்த மாதிரி அசிங்கமா மத்தவங்க சிரிச்சா எனக்கு பிடிக்காது நீ என்ன மாதிரி பெரிய மனுஷங்களுக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கணும் ஏன்னா நாங்க பெருந்தன்மையா நடந்துக்குவோம் ஆனா இந்த மாதிரி சின்ன பசங்க சில் ரத்தனமா சில் மிஷம் சார் நான் செஞ்சது தப்புதான் சார் அதுக்காக அளவுக்கு அதிகமா பேசாதீங்க தப்பு செஞ்சா போடலாம் கண்டக்டரே தப்பு செஞ்சா அவனுக்கு மெமோ கொடுத்தனா உனக்குள்ளையும் கொஞ்சம் ஈர இருக்கு நெஞ்சில நான் வேலையில தான் செக்கிங் இன்ஸ்பெக்டரை தவிர பஸ் ஸ்டாப்ல லைஃபுங்கிற பஸ்ஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற பாசஞ்சர் ஆனா நான் ஏற வேண்டிய லேடி ஸ்பெஷல் இன்னும் வந்து சேரவே இல்லை நான் சொல்றது உனக்கு புரிஞ்சாலும் இதை ஏன் நான் உன்கிட்ட சொல்றேன்னு எனக்கே புரியல